ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
வடமாடு மஞ்சு விரட்டு தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு இதுதான் முதல் முறை. சகட்டு மேனிக்கு குத்து வீசிய காளை மாடு, சுருண்டு விழுந்த மாடுபிடி வீரர், அதிர்ச்சியில் உறைந்த கல்லல் கிராமம், போட்டியில் நடந்த பகீர் சம்பவம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே அமைந்துள்ளது கல்லல். இந்த பகுதியில் உள்ள நடராஜபுரம் கிராமத்தில் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கம் சார்பில் இரட்டைக்களம் வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடத்த திட்டமிட்டுள்ளனர். அதன்படி கடந்த மாதம் போட்டியை நடத்தியுள்ளனர். இந்த போட்டி தமிழகத்திலேயே நடராஜபுரத்தில்தான் முதன்முறையாக நடைபெற்றது. இதன் காரணமாக ஏராளமான மஞ்சு விரட்டு வீரர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டிக்கான களம் பொதுவாக ஜல்லிக்கட்டு மாடுபிடி போட்டிக்கு அமைக்கப்பட்டிருப்பது போல் இருக்காது. மாறாக இரண்டு வட்ட வடிவ களம் அமைக்கப்பட்டு அதனை சுற்றிலும் தடுப்பு வேலி அமைத்திருப்பார்கள். இவ்வாறு அமைக்கப்பட்ட தடுப்பிற்கு வெளியே பார்வையாளர்களும் உள்ளே உள்ள களத்தில் வீரர்களும் இருப்பார்கள். அதன் பின்னர் போட்டி துவங்கியதும் காளையை அதன் கயிற்றோடு களத்திற்குள் விட்டு விடுவார்கள். அந்த காளையை சுற்றி நிற்கும் மாடுபிடி வீரர்கள் இருபத்தி ஐந்து நிமிடத்திற்குள் அதன் திமிலை பிடித்து விட்டால் வீரர்கள் வெற்றியடைந்திருப்பதாக அறிவிப்பார்கள். இல்லையென்றால் மாடு வெற்றியடைந்ததாக அறிவிப்பார்கள். இதுபோன்ற விதிமுறையின்படி நடக்கும் இந்த போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் முப்பத்தி இரண்டு காளைகள் களமிறக்கியுள்ளன. இதில் முதலாவது களத்திற்கு பதினாறு காளைகளும் இரண்டாவது களத்திற்கு பதினாறு காளைகளும் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த காளைகளை அடக்குவதற்கு சிவகங்கை சுற்றுவட்டார பகுதியில் இருந்து சுமார் இருநூற்று எண்பத்தி எட்டு மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுள்ளது. இவ்வாறு நடைபெற்ற இந்த போட்டியில் மாடு பிடிபட்டதும் மாடுபிடி வீரர்களுக்கு பரிசுகள் கொடுத்துள்ளன. அதே சமயத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருந்த இருபத்தி ஐந்து நிமிடத்திற்குள் பிடிபடாத மாடுகளும் பரிசுகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலேயே முதன்முறையாக இரட்டை வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடப்பதால் இதனை கண்டுகளிக்க ஏராளமான பார்வையாளர்களும் வந்திருந்தனர். அப்போது இரண்டாவது களத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து வருகை புரிந்த காளை ஒன்று இறங்கியது. அதனை பிடிப்பதற்காக சிவகங்கை மதகுபட்டியைச் சேர்ந்த வீரர்கள் முயன்றுள்ளனர். அப்போது முரட்டுத்தனமான பார்வையோடு அசையாமல் நின்ற காளையை இருபத்தி ஐந்து வயதுடைய பிரேம்குமார் பிடிப்பதற்கு பாய்ந்திருக்கிறார். உடனே மின்னல் வேகத்தில் திடீரென திரும்பிய காளை அவரின் மார்பில் குத்தி தூக்கி வீசியிருக்கிறது. இதில் நெஞ்சு பகுதியில் படுகாயமடைந்த பிரேம்குமாரை அங்கிருந்த மற்ற வீரர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்த மாடுபிடி வீரர் பிரேம்குமார் சிகிச்சை பலனின்றி இறந்துள்ளார். இந்த செய்தி சிவகங்கை பகுதியில் பரவியதும் பொதுமக்கள் மற்றும் மாடுபிடி வீரரின் உறவினர்கள் சோகத்தில் மூழ்கினர். அப்போது பிரேம்குமாரின் குடும்பத்தாரை நேரில் சந்தித்த தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினர் ஆறுதல் கூறிவிட்டு ஒரு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் மேலும் இரண்டு லட்சம் ரூபாயை விரைவில் தருவதாக அறிவித்தனர். அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பு மீண்டும் பிரேம்குமாரின் வீட்டிற்கு சென்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் இறந்து போன ஜல்லிக்கட்டு வீரர் பிரேம்குமாரின் தாயாரிடத்தில் மறுபடியும் ஆறுதல் கூறிவிட்டு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துள்ளனர். அப்போது அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட பிரேம்குமாரின் தாய் கதறி அழுதுள்ளார். இதனை கண்டு அங்கிருந்தவர்கள் கண் கலங்கியுள்ளனர். இது குறித்த வீடியோ காட்சிகளும் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
வட தமிழ்நாடு வடமாடு நல சங்கம் சார்பாக நடந்த இரட்டை வட மஞ்சுவிரட்டில் சிவகங்கை அல்லூரை சே பனங்காடி அருகே உள்ள அல்லூரை சேர்ந்த தம்பி பிரேம்குமார் அவர்கள் எதிர்பாராத விதமாக மாடி மாடு முட்டி காயம் உயிரிழப்பு ஏற்பட்டது. அவரோட குடும்பத்திற்கு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக எல்லாத்திட்டையும் கலெக்ட் பண்ணி ஏற்கனவே ஒரு லட்ச ரூபா அந்த இறந்த அன்னைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடு வடமாடு நல சங்கம் சார்பாக கொடுத்தோம். இன்றைக்கி மீதி அமௌண்ட் ஒரு ரெண்டு லட்ச ரூபா தமிழ்நாடு வடமாடு நல சங்கம் சார்பாக அவங்க வீட்டில் கொடுத்து வீட்டுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு தமிழ்நாடு வடமாடு சார்பாக ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.